Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம அத்திக்காய் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஒரு கப் அளவு பாசுமதி அரிசி எடுத்துருக்கோங்க. நல்லா கழுவிட்டு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுறலாம். இப்போ நம்ம அரை கப் அளவு அத்திக்காய் எடுத்துருக்கோங்க. அதை நம்ம கட் பண்ணி தண்ணீரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை 3-4 முறை நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கோங்க. 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ 2 துண்டு கிராம்பு, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ சேர்த்துருக்கோங்க. இப்போ 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நிறம் மாறி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை வச்சுருக்கோங்க. 10 போல் முந்திரி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கிட்டோம். 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிட்டோங்க.
இப்போ பாருங்கள், தக்காளி பழமும் நமக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருந்தோம் இல்லையா அத்திக்காய், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ இது கூட 3 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் 1 கப் அரிசி எடுத்துருந்தோங்க. 1.5 கப் அளவு தண்ணீர் சேர்த்துக்கணும். அதில் 1 கப் தேங்காய் பால், 1/2 கப் தண்ணீர் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரிசி நல்லா ஊறின பிறகு தண்ணீரை நல்லா வடிச்சிட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூட 1/2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணி 2 விசில் வச்சு எடுத்துருக்கோங்க. இப்போ பாருங்கள், குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் எவ்வளோ உதிராக சூப்பராக இருக்குது. இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான சூப்பரான ரொம்பவும் ஹெல்தியான அத்திக்காய் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.